கோவில் தலங்களும் தல தாவரங்களும் அப்படிங்கிற இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் உள்ள தாவரங்களை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு டீட்டெயில் ஸ்டடியை கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ரீதியாக கூட என்னென்ன தாவரங்கள் இருக்குது, இந்த ஜியோகிராஃபிக்கில் என்னென்னலாம் வளரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 1800க்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட புக்குங்க. இது வந்து கிட்டத்தட்ட 2.5 கிலோ இருக்கும் இந்த புக்கு. இந்த புக்கோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய். ஆனால் நாங்கள் வந்து இந்த புக்கை 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம், இன்க்ளூடிங் ஷிப்பிங். இந்தியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் இருங்க, வெறும் 500 ரூபாய்க்கு இந்த புக்கை நான் உங்களுக்கு தரேன். எங்ககிட்ட இந்த புக்கு 8 புக்கு இருக்குது. ஸோ இந்த புக்கு வேணுங்கிறவங்க வந்து 6383812090 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம், நான் அருண் பேசுறேன். இது SundayDisturbers வலைகளில் வருகின்ற காணொலி. Aayirathil Oruvan 2.0 அத்தியாயம் 27. இடம் கோடியக்கரை. எதற்காக இப்படி ஓடி வருகிறாய்? அரசரிடமிருந்து செய்தி வந்திருக்கிறது. அரசரிடமிருந்து செய்தியா? ஆம், இந்தாருங்கள். ஓ, சந்திரபானு ஓலையை அனுப்பினான் அல்லவா? அதற்கு மறு ஓலையாக இருக்கலாம். ஆம், கொடு. மறு ஓலையும் இருக்கிறது, முக்கிய கட்டளைகளும் இருக்கிறது. கட்டளையா? ஆம். என்ன உளறுகிறாய்? ஓலையை பிரித்து பார்த்தால் உங்களுக்கே புரியும். ஐயா, படகிலிருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. படகில் இருந்தா யார் வந்திருக்கிறார்கள்? ஈழத்திலிருந்து சோமநாதன் வந்திருக்கிறான். சோமநாதன் அவன் எல்லையில் இருக்கும் படை இருந்தான். வரச்சொல். காவல் அதிகாரிகளுக்கு வணக்கம். என்னாயிற்று? இந்த நள்ளிரவில் எதற்காக எங்களை காண வந்திருக்கிறீர்கள்? எல்லையில் தானே இருக்க வேண்டும். உங்களுக்கு விடயமே தெரியாதா? என்ன ஆயிற்று? நேற்று பரிவிசை வீரன் ஈழம் வந்திருந்தார். ஓ, ஆம், தெரியும். ஆனால் அவன் எந்த வேலையும் செய்யவில்லை என்றானே, கையிலும் ஒன்றும் எடுத்து வரவில்லை. முத்துக்களை எல்லாம் சந்திரபானுடைய ஆட்கள் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள் என்று அல்லவா கூறினான். அப்படி என்றால் உங்களுக்கு நடந்த விடயம் எதுவுமே தெரியாதா? என்ன உளறுகிறாய்? என்ன ஆயிற்று? சந்திரபானுடைய ஆட்கள் மக்களிடமிருந்து முத்துக்களை எல்லாம் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அப்போது வருவிசை வீரன் வந்து என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து அவர்களுடைய ஆட்களையும் அடித்து துவைத்து விட்டார். மீண்டும் முத்துக்களை எல்லாம் ஈழத்தின் மக்களிடமே கொடுத்துவிட்டு நான் வருகிறேன் என்று கூறிவிட்டு வந்து விட்டார். என்ன கூறுகிறாய்? ஆம், அதன் பின்னர் சந்திரபானுடைய ஆட்கள் வந்து மக்களை அடித்து துன்புறுத்தினார்கள். முத்துக்களை எல்லாம் எவனோ ஒருவன் எடுத்து உங்களுக்கு கொடுத்து விட்டால் அப்படியே இல்லத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்வீர்களா என்று மீண்டும் முத்துக்களை எல்லாம் பறித்துக் கொண்டு சென்று விட்டார்கள். இச்செய்தி சந்திரபானுவிடம் முன் போய்விட்டது. அவன் சந்திரபானு என்ன கூறினான்? பேச்சுவார்த்தைக்கு வருகிறேன் என்று கூறியிருக்கிறான். பேச்சுவார்த்தையா? ஆம். எப்படி இந்த வருவிசை வீரன் சென்று இத்தனை குழப்பத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறான், பிறகும் பேச்சுவார்த்தையா? ஆம். யாரங்கே?
கூறுங்கள். நான் கூறினேன் என்று நீ குலனை வர சொல்லுங்கள். மேலும் அந்த வருவிசை வீரனையும் வர சொல்லுங்கள். போங்க. சரி. கம்பா, கூறு. பாண்டிய அரசரிடமிருந்து வந்த ஓலை. ஆம், சந்திரபானு அனுப்பிய ஓலைக்கு மறு ஓலை என்ன அனுப்பியிருக்கிறார்? அவரும் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்றுதான் எழுதியிருக்கிறார். சந்தோஷம்தான், சந்தோஷம். ஆனால் இந்த வருவிசை வீரன் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற குழப்பத்திற்கு சந்திரபானு பேச்சுவார்த்தைக்கு வருவானா இல்லையா என்று தெரியவில்லையே. இப்போது பேச்சுவார்த்தைக்குத்தானே செய்தி அனுப்பியிருக்கிறான். ஐயோ, அது பேச்சுவார்த்தை இல்லை. நடந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்று பேசுவதற்காக அழைப்பை விடுத்திருப்பான். சரி, எதற்கோ பாண்டிய தேசத்தின் அரசருடைய ஓலை இருக்கிறது அல்லவா, இதையே கொண்டு போய் நாம் அவனிடம் காட்டி பார்க்கலாம். என்ன கூறுகிறான் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கம்பா, என்ன? மீண்டும் இரண்டு ஓலைகள் இருக்கிறது. அதில் என்ன செய்தி? அதைத்தான் எப்படி கூறுவதென்று தெரியவில்லை. என்ன அது? அடுத்த கணம் அதை வாங்கி படித்த கம்பா அதிர்ந்து போனான். என்ன செய்தி இது? அரசரிடமிருந்தே வந்ததா? ஆம், அதுதான் எப்படி கூறுவதென்று தெரியவில்லை. எடுத்துக்கொண்டு நேரடியாக உங்களிடம் வந்துவிட்டேன். கடவுளே! அடுத்த கணம் நீ குழலன் என்னும் தளபதியும் மேலும் 2-3 தளபதிகள் அங்கு வந்து நின்றார்கள். என்ன ஆயிற்று கம்பா? வர சொல்லி இருந்தாயா அந்த வருவிசை வீரனுக்கே? ஆம், அவனையும் அழைத்து வர செய்தி அனுப்பியிருக்கிறேன். வந்து விடுவான். என்ன ஆயிற்று? வருவிசை வீரன் இலங்கைக்கு சென்று பிரச்சனையை ஏற்படுத்திவிட்டு வந்துவிட்டான். இதைத்தான் நான் அப்போதே கூறினேன். இடும்பா, இதெல்லாம் உன்னுடைய வேலை கிடையாது என்று என்னை அமைதியாக உட்கார வைத்து விட்டீர்கள். என்ன கம்பா, போனவன் பிரச்சனையை செய்துவிட்டு வந்து விட்டானா? அந்த வருவிசை வீரனை அனுப்பக்கூடாது என்று நேற்றே நான் கூறினேனே. நீயும் அந்த நீக்குழலனும் தான். பரவாயில்லை, போகட்டும் போகட்டும் என்றீர்கள். இப்போது போய் என்ன செய்துவிட்டு வந்து விட்டான்? பிரச்சனையை உருவாக்கி வந்து விட்டான். என்ன எதிரொலி என்ன ஆயிருக்கிறது? சந்திரபானு பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறான். சரி, செல்வோம், சென்று பேசி தொலைவோம். வேற என்ன செய்வது? பேருக்குத்தான் நாம் அனைவரும் பாண்டிய தேசத்தின் அதிகாரிகளுக்கெல்லாம் தளபதிகள். ஆனால் அந்த வருவிசை வீரன் நமது பேச்சை கேட்கிறானா? அவன் இஷ்டத்துக்கு செய்கிறான். மேலும் ஒற்றர்கள் மூலியமாக செய்தியும் வந்தது. இளவரசரும் இங்கு வரப்போகிறாராம். அவ்வளவுதான். வீரபாண்டியனும் வருவிசை வீரனும் சேர்ந்து விட்டால் நாமெல்லாம் அந்த கடலில் இருந்து வரும் நுரையை போல யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டோம். தெரிந்தாலும் சிறிது நேரத்தில் மறைந்து விடுவோம். அவ்வளவுதான். நீங்கள் என்ன ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நீ சும்மா இரு, நீ குழலா. எப்போதும் அந்த வருவிசை வீரனுக்கு ஆதரவாக பேசிக்கொண்டு. இதோ பாருங்கள், அவன் ஆக சிறந்த வீரன். வீரனாப்பா? ஏன் நான் வாள் எடுத்து சுழற்றினால் போர் வீரர்களுடைய தலை மண்ணில் உருளாதோ? கடம்பரே, நான் அப்படியெல்லாம் சொல்லவில்லை. பிறகு எப்படி சொல்ல வருகிறாய்? வருவிசை வீரன் வரட்டும், அவனிடமே பேசலாம். ஐயோ, உங்கள் இருவருக்கும் இப்போது இருக்கும் பிரச்சனை புரியவில்லை. என்ன? சந்திரபானு பேச்சுவார்த்தை களத்திருக்கிறான், அவ்வளவுதானே? என்ன பிரச்சனையை மேற்கொண்டதால் சற்று நாமும் ஆயுதங்களோடு செல்ல வேண்டும், அவ்வளவுதானே? சென்று விடலாம். பாண்டிய அரசரிடம் இருந்து இரண்டு முக்கிய ஓலைகள் வந்திருக்கிறது. என்ன செய்தி?
வீரபாண்டியர் இன்னும் 2-3 நாட்களில் இங்கு வந்து விடுவார். அது தெரிந்த விடயம் தானே. கொங்கு நாட்டிலிருந்து அவர் புறப்பாடு செய்து விட்டார் என்று தெரிந்தவுடனேயே இதுதான் நடக்கும் என்று தெரியும் எனக்கு. ஆனால் வந்த செய்திதான் என்ன? கம்பா, கூறு முதலில். ஓலையில் வந்திருக்கும் செய்தி என்னவென்றால், வருவிசை வீரனுக்கும் வீரபாண்டியருக்கும் வருவிசை வீரருக்கும் வீரபாண்டியருக்கும் என்ன அதிகாரம் நீக்கப்பட்டதாக எழுதியிருக்கிறது. அதிகாரமா? அடுத்த கணம் அங்கிருந்தவர்கள் அனைவரும் அதிர்ந்து போய் பார்க்க, அதிகாரம் என்றால் கிட்டத்தட்ட பாண்டிய தேசத்திற்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு போர் வீரனை கூட அவர்கள் கட்டளையிடவோ எதுவுமே செய்யக்கூடாது. அரசரை வந்து சந்திக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. ஐயோ, வருவிசை வீரனை தடுத்து நிறுத்தத்தான் பாண்டிய அரசர் அப்படி செய்திருப்பார். ஆம், நன்கு புரிகிறது எமக்கும். ஆனால் அதற்குள் அவன்தான் அங்கு சென்று செய்ய வேண்டியதை செய்துவிட்டு வந்துவிட்டானே, அதுதான் என்ன செய்வது என்று ஒன்றும் புரியவில்லை. சரி, இளவரசருடைய பதவியை எதற்காக தற்காலிகமாக பறிக்கப்பட வேண்டும்? அது தெரியவில்லை. ஒருவேளை இளவரசரும் இங்கு வந்துவிட்டால் வருவிசை வீரனும் அவரும் இவரும் சேர்ந்து ஏதேனும் செய்வார்கள் என்று அரசர் கணித்திருப்பார். அரசர் என்ன கணிப்பது? ஜோதிடம் தெரியாதவன் கூட கணித்து விடுவான் இதை. ஐயோ, இப்போது என்ன செய்ய? அதற்கு ஏதேனும் தீர்வு கொடுங்கள். ஏன் நீல்குழலா, உனக்கு ஏதேனும் தோன்றுகிறதா? இப்போதைக்கு இச்செய்தியை வருவிசை வீரனிடம் கூற வேண்டாம். என்னது, அவனுக்கு அதிகாரம் போய்விட்டது, இதை நாம் கூற வேண்டும். கூறினால் அவன் அமைதியாக இருப்பானா? இப்போதே கட்டளையிட்டால் யாருடைய கட்டளையும் எமக்கு செல்லாது, நான் எனது இஷ்டத்துக்குத்தான் இருப்பேன் என்று கூறுவான். இப்போது நீ அதிகாரத்தில் இல்லை என்று கூறிவிட்டால் பிறகு எமக்கு மேலே எந்த அரசனும் கிடையாது, எந்த படை தளபதியும் கிடையாது என்று அவன் இஷ்டத்துக்கு ஏதேனும் செய்வான். வருவிசை வீரனை இப்போது தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் இச்செய்தியை மறைத்தாக வேண்டும். ஐயோ, அரசருடைய கட்டளையடா, எப்படியடா மறைக்க முடியும்? இன்னும் 2-3 நாட்களில் வீரபாண்டியர் வந்து விடுவார். அவரிடம் இச்செய்தியை எப்படி கூற வேண்டுமோ அப்படி கூறிவிடுவோம். வீரபாண்டியர் அதன் பின்னர் வருவிசை வீரனை பார்த்துக் கொள்வார்கள். இப்போது நாம் கூறினால் கண்டிப்பாக அவன் மேலும் மேலும் பிரச்சனை செய்வான். சற்று புரிந்து கொள்ளுங்கள். ஐயோ, இந்த வருவிசை வீரனோடு இவ்வளவு தொல்லையடா. சை, பேசாமல் நான் ஒன்று செய்கிறேன். அரசருடைய ஓலையை அப்படியே கொண்டு போய் அவனிடம் கொடுத்து விடுகிறேன். அவனே படிக்கட்டும். நேரடியாக உம்மை பாண்டிய அரசன் வந்து பார்க்க சொன்னார் என்று அவனை போகச் சொல்லி விடுவோம். போகச் சொல்லிவிடுங்கள். போய் விடுவானா அவன்? இதோ பாருங்கள், அவன் ஈழத்திற்கு சென்று சந்திரபானுவிடம் பிரச்சனையை இழுத்துக் கொண்டு வந்து விட்டான். இப்போது சந்திரபானு பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறான். ஆனால் வேறு ஏதேனும் பிரச்சனையும் வரக்கூடும். அப்படி பிரச்சனை வந்தால் அங்கு போய் நாம் மாட்டிக்கொள்ளவா? என்ன இப்படி பேசுகிறீர்கள்? நாம் தானே இங்கிருக்கும் தளபதிகள், நாம் தானே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். நமது கட்டுப்பாட்டுக்குள் இருந்தால் அதை நாம் பொறுப்பேற்றுக் கொள்ளலாம். இது நமது கட்டுப்பாட்டுக்குள்ளேயா நடந்தது இந்த செயல்? வருவிசை வீரன் அவனுடைய இஷ்டத்திற்கு நேரடியாக கப்பலை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறான். காவல் அதிகாரிகளையும் அவன் கூட்டிக் கொண்டு சென்றிருக்கிறான். அங்கு பிரச்சனையை செய்துவிட்டு இங்கு வந்து கல்லை எறிந்துவிட்டு புலால் உண்டு விட்டு உறங்கிக் கொண்டிருக்கிறான் கூடாரத்தில். சரி, இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் என்ன தீர்வு தான் இது? கடம்பர் கூறுவது போல்தான். இப்போதைக்கு வருவிசை வீரனிடம் இந்த ஓலையை காட்ட வேண்டாம், மறைத்து வையுங்கள். சந்திரபானுவிடம் ஏதேனும் பிரச்சனை வந்தால் பிறகு அதற்கான காரணம் வருவிசை வீரன் தான் என்று கூறுவதற்கும் நமக்கு சாட்சியங்கள் வேண்டும். அப்படி என்றால் சந்திரபானுவை சந்திக்க இவனை கூட்டிக் கொண்டு செல்லலாம் என்று கூறுகிறாயா? ஆம், வேறு வழி இல்லை. இவனை கூட்டிக் கொண்டுதான் செல்ல வேண்டும். இவன் செய்த பிரச்சனைக்கு இவன் தான் தீர்வு காண வேண்டும். நாம் எதற்காக பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும்? ஐயோ, அரசருடைய ஓலை இந்த நேரத்தில் வந்திருக்கிறது. இளவரசர் இன்னும் வரவில்லை. இவன் போய் பிரச்சனை செய்துவிட்டு வந்து விட்டான். அதற்குள் சந்திரபானுடைய ஓலை வந்துவிட்டது. இப்போது எனது தலையே வலிக்கிறதடா. என்னடா செய்வது? ஒரு பானை கல்லை எறிந்துவிட்டு அப்படியே நல்ல ஒரு உறக்கத்தை போடுங்கள். என்ன கம்பரே, சரியா? வருவிசை வீரா, அழைத்து வர சொன்னீர்களா? என்ன, ஏதேனும் பாடல் இயற்றப் போகிறீர்களா? எப்போதுதான் இலங்கை சென்று வந்தேன். சுந்தரகாண்டம் படைக்க அடுத்தது என்ன? யுத்த காண்டமா? யுத்த காண்டம் தானே. ஏ வருவிசை வீரா, என்ன செய்கிறோம் என்று நினைவு இருக்கிறதா இல்லையா? அல்லது எப்போதும் கல்லை எறிந்துவிட்டு சுயநினைவு இல்லாமல் நடந்து கொள்கிறாயா? கம்பரே, வார்த்தையை பார்த்து பயன்படுத்துங்கள். கம்பன் என்று பெயரை வைத்துவிட்டு வார்த்தையை சரியாக உபயோகிக்காமல் இருந்தால் எப்படி? நான் கட்டளையிட்டால் இந்நேரத்தில் உன்னை சிறைபிடிக்க முடியும் என்று தெரிந்து கொள். அப்படியா? கட்டளையிடுங்கள் பார்ப்போம். இந்தாருங்கள் கை. இதில் கல்பானை இருக்கிறது. இந்தாருங்கள், இந்த கையை கைது செய்யுங்கள். வருவிசை வீரா, இந்த புறம் வா. ஏ நீ குழலா, பார்த்தாயா அவர்கள் எப்படி பேசுகிறார்கள் என்று பார்த்தாயா? சரி விடு, அவர் தவறாகத்தான் பேசிவிட்டார். உம்மை எல்லாம் யாரும் கைது செய்ய முடியாது. போதுமா? அப்படி கூறு. சரி, இப்போது நீ செய்த பிரச்சனைக்கு சரியப்பா, நாங்கள் அனைவரும் உன்னோடு நிற்கிறோம். இப்போது நாம் பாண்டியர்கள் செய்த பிரச்சனைக்கு பிரச்சனையா? மக்கள் செய்யும் வேலைக்கு மக்களிடமிருந்து ஒரு அரசன் முத்துக்களை எல்லாம் பிடுங்கிக் கொண்டு செல்கிறார். அதை தடுக்கச் சென்ற நாம் பிரச்சனை செய்தோம் என்று பெயர் உள்ளதா? ஐயோ வருவிசை வீரா, நீ செய்ததெல்லாம் என்னவென்று எங்களுக்கும் தெரியும். சிறிது நேரம் நாங்கள் கூறுவதை காது கொடுத்து கேள். கேட்கிறேன், கூறுங்கள். கூறுங்கள். சந்திரபானு ஓலை அனுப்பியிருக்கிறான். என்ன ஓலை? அவனை வந்து பார்க்க வேண்டுமாம், பேச்சுவார்த்தையில் இறங்க வேண்டுமாம், முத்துக்களை அவனிடமிருந்து அபகரித்ததற்கு விளக்கம் கொடுக்க வேண்டுமா? ஐயோ, அதற்கான விளக்கத்தை நான் அங்கேயே கூறிவிட்டேனே. அவருடைய ஆட்கள் போய் சொல்லவில்லையா? வருவிசை வீரா, நான் தான் அதிகாரிகளை அவமதிப்பு செய்கிறாய். நீ எங்களுக்கு கீழே இருக்கிறாய் என்பது உமக்கு தெரிகிறதா இல்லையா? என்னை அகட்டும் போதுதான் உங்களுக்கு எல்லாம் நீங்கள் எமக்கு மேலே இருக்கிறீர்கள் என்பது தெரியுமா? இதுதானே பிரச்சனை. நான் உங்களுக்கு கீழே பணிபுரிவது தானே பிரச்சனை. செல்கிறேனடா, செல்கிறேன். எமது நண்பன் வீரபாண்டியனை காணச் செல்கிறேன்.
வீரபாண்டியன் கட்டளையிட்டால் போதும், நான் உங்களுக்கு மேலே வந்து விடுவேன். எப்படி எப்படி வசதி? வீரபாண்டியன் கட்டளையிட்டால் நீ எங்களுக்கு மேலே சென்று விடுவாய். ஆனால் வீரபாண்டியனே கட்டளையிடும் இடத்தில் இல்லை. உனக்கு தெரியுமா அது? கம்பா, என்ன உளறுகிறாய்? என்னது, வீரபாண்டியன் கட்டளையிடும் இடத்தில் இல்லையா? ஆமாம் ஆமாம், அவர் போர்க்களத்தில் அல்லவா இருக்கிறார், அதனால்தான் கட்டளையிட இயலவில்லை. ஆனால் கம்பா, இடும்பா, நீ குழலா, கேட்டுக்கொள்ளுங்கள் மூவரும். ஒருவேளை வீரபாண்டியரால் கட்டளையிடாத ஒரு சூழ்நிலையும் ஒரு காட்சியும் அமையும் ஆயின் இந்த வீரபாண்டியன் சுந்தரபாண்டியனுடைய தலையை கொய்து வீரபாண்டியனை அரசனாக்குவேன். அடுத்த கணம் அங்கிருந்தவர்கள் அனைவரும் வருவிசை வீரனுடைய கழுத்தை பிடித்துக் கொண்டு பின்னுக்கு தள்ளி போக, வருவிசை வீரனும் விடுங்களா, என்னடா பிரச்சனை உங்களுக்கு? பாண்டிய அரசனுடைய தலையே கொய்து விடுவேன் என்று கூறுகிறாயா? என்ன தைரியம் உமக்கு? ஏய், பாண்டிய அரசர் இருப்பதால் தான் நீயே இங்கிருக்கிறாய். இதெல்லாம் உமக்கு தெரிகிறதா இல்லையா? ஏய், எமக்கு அரசனும் இல்லை நாடும் இல்லையடா. எனக்கு எமது நண்பன் தான் முக்கியம். எமது நண்பன் வீரபாண்டியனுக்கு ஏதேனும் பிரச்சனையாயின் பிறகு நான் நிற்பேன், செயல்படுவேன், பிறகு தீர்வு காண்பேன். அது சரி, உமது தந்தையும் சோழ நாட்டுக்கு விசுவாசமாக இருந்திருக்க வேண்டும். சோழ நாட்டை அப்படியே விட்டு விட்டு பாண்டிய நாட்டுடன் கைகோர்த்தவர் தானே. தேசப்பற்று இல்லாதவருக்கு பிறந்தவனுக்கும் தேசப்பற்று எப்படியடா வரும்? அடுத்த கணம் கடம்பனை வருவிசை வீரன் எட்டி உதைக்க, என்னடா காரியம் செய்தாய் நீ? அடுத்த கணம் அந்த கூடாரத்துக்குள் அங்கும் இங்குமாக தள்ளும் முள்ளும் நடக்க, ஏய் பிடியுங்களா, பிடி கம்பன், அவரை பிடியுங்கள். நீ குழலா, விட என்னை. இப்படியே சண்டை போட்டுக் கொண்டிருப்பதா? என்ன உளறுகிறீர்கள்? அல்லது புத்தி ஏதேனும் கெட்டு போய்விட்டது அனைவருக்கும்? நீங்கள் எதற்காக சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? அவன் தான் கல் அறிந்திருக்கிறான் அல்லவா? அவன் எப்போதும் கல்லை அறிந்து கொண்டுதான் இருக்கிறான். எப்போதடா அவனிடம் பேசுவது பிறகு? சரி, விட்டு விடுங்கள். வருவிசை வீரா, நீ குழல, நான் சொல்கிறேன். சொல், நீ பேசாமல் போ. முன்பு அப்படித்தானே இருந்தேன், நீதானே வர சொன்னாய். சரி அப்பா, வர சொன்னது தவறுதான், போ. இப்போது எந்த பிரச்சனையும் வேண்டாம், போ. சந்திரபானுவை காண, ஐயோ, அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், பிரச்சனை என்னால் தானே உருவானது, நானே வருகிறேன். பாண்டிய அரசரிடமிருந்து ஓலை வந்ததா? அது எப்படி? முன்முகாமில் தான் அமர்ந்து கொண்டிருந்தேன். அவன் தான் ஓலையை எடுத்துக்கொண்டு பாண்டிய அரசரிடமிருந்து ஓலை வந்திருக்கிறது என்று வந்தான். அரசர் என்ன கூறியிருக்கிறார்? சந்திரபானுவிடம் சமாதான பேச்சுவார்த்தை தான். அவன் மக்களை எல்லாம் துன்புறுத்தி கொண்டிருக்கிறான். அவனிடம் என்ன சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவது? இப்போது நீ கல்லறிந்திருக்கிறாய், செல்.
அதெல்லாம் இல்லை, தெளிவாகத்தான் இருக்கிறேன். நீங்களே கூறுங்கள். கூறுங்கள். என்ன கூற வேண்டும் உமக்கு இப்போது? அவன் மக்களை துன்புறுத்திக் கொண்டிருக்கிறான். அவனிடம் போய் என்ன சமாதான பேச்சுவார்த்தை? பாண்டிய அரசருக்கு மறு ஓலை எழுதுங்கள். வருவிசை வீரா, அவர் அரசர். சட்டென்றெல்லாம் அப்படி மறு ஓலை எல்லாம் எழுத முடியாது. மேலும் அரசர் சந்திரபானுவிடம் சமாதான பேச்சுவார்த்தைக்கு இறங்குங்கள் என்று கூறினால் அதற்கு பின்னால் பல விடயங்கள் இருக்கும். என்ன பல விடயங்கள்? மக்களை துன்புறுத்தி விட்டு பெரிய விடயங்கள் என்றால்? மக்களை துன்புறுத்தினால் இலங்கை மக்கள் தானே நாவடக்கம் வேண்டும். தமிழர்கள் அவர்கள். சரி வருவிசை வீரா, தமிழர்கள் தான். கடல் கடந்து கடாரத்தில் வணிகம் செய்யும் தமிழ் மக்கள், அவர்களுடைய நிலைப்பாடு என்ன நடக்கும் என்று சிறிது சிந்தித்து பார்த்தாயா? இப்போது இலங்கையினுடைய வடக்கு பகுதியும் அவன் வசம் வந்துவிட்டது. சாவகத்திலும் கடாரத்திலும் அவன் கொடி பறக்கிறது. இப்போது நாம் பொறுமையாகத்தான் போயாக வேண்டும். அதைத்தான் அரசரும் கூறியிருக்கிறார். அவன் சமாதான ஒப்பந்தத்திற்கும் அவனும் தயாராயின் பிறகு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை ஒப்பந்தத்தின்படி எழுதிக் கொள்வோம். இதெல்லாம் ராஜாங்க விடயம். உனக்கு எதிலுமே பொறுப்பும் இல்லை, பொறுமையும் இல்லை. இப்போது நேரடியாக போய் அங்கு பிரச்சனையை செய்துவிட்டு வந்துவிட்டாய். அரசர் கொடுத்த ஓலையில் இருக்கும் செய்தியை சந்திரபானுவிடம் படித்து காட்டுவதற்கு முன்பு இங்கு நடந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கள் என்று சந்திரபானு நிற்பான். என்ன செய்வது கூறு. நீ குழலா, நீ இப்போது எப்படி தெளிவாக கூறுகிறாய்? அப்படி அவர்கள் இருவரும் என்னிடம் தெளிவாக கூறவில்லை அல்லவா? வருவிசை வீரா, அதிகமாக பேசுகிறாய் நீ. நாங்கள் உனக்கு மேலதிகாரிகள், உனக்கு தெளிவர நாங்கள் கூற வேண்டுமா? போதும், இருங்கள் கடம்பரை. அவனை இப்போது அமைதியாக பேசிக் கொண்டிருக்கிறான். நீ குழலா, நீ ஒருவன் தான் இவனுக்கு போதும். ஏன் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? வருவிசை வீரா, இப்போது அவர்களுடைய கோபம் எதற்கென்று தெரியுமா? தெரியும். அரசர் இப்படிப்பட்ட ஒரு ஓலையை எழுதிவிட்டார். சந்திரபானு ஏதேனும் செய்த பிரச்சனைக்கு தீர்வுக்கு ஏதேனும் கேட்டால் என்ன செய்வது என்றுதானே? ஆம், அதை பற்றி உமது கருத்து? சரியப்பா, அவன் என்னை காலில் விழச் சொன்னாலும் விழுந்து விடுகிறேன். போதுமா? அடுத்த கணம் கம்பனும் இடும்பனும் ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொள்ள, சரி போ, போய் உறங்கு. வருவிசை வீரா, இன்னும் 2 நாட்களில் சந்திரபானுவை போய் சந்திக்க வேண்டும். சரி, போய் சந்திப்போம் என்று கூறிவிட்டு வருவிசை வீரன் அந்த கூடாரத்தை விட்டு வெளியே சென்றான். அடுத்த கணம் கம்பனும் இடும்பனும் நீக்குலனை பார்க்க, என்னை எதற்காக முறைக்கிறீர்கள்? நீ மட்டும் இல்லை என்றால் அவனை. வருவிசை வீரன் சற்று வேகமாக செயல்படுவான். ஆனால் அவன் செயல்படுவதில் ஒரு நன்மை இருக்கும். இதையெல்லாம் அறிந்துதான் பாண்டிய தேசத்தின் அரசரும் இளவலும் அவனுக்கென்று ஒரு தனி ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆமாம் ஆமாம், இடத்தை கொடுத்திருக்கிறார்கள். அண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிய கதை போல் அவன் வந்து இங்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறான். அவன் மீது இப்போது எதற்காக உங்களுக்கு இவ்வளவு கோபம்? கிட்டத்தட்ட பார்த்தால் நாம் செய்ய வேண்டிய வேலையைத்தான் அவன் செய்துவிட்டு வந்திருக்கிறான். அதை சற்று சிந்தித்து பாருங்கள் என்று கூறிவிட்டு நீ குழலன் அந்த இடத்தை விட்டு செல்ல, இவன் என்ன அந்த வருவிசை வீரனுக்கே ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறான். சரி விடுங்கள், முதலில் போய் சந்திரபானுவை பார்க்க வேண்டும். அவன் என்ன தீர்மானம் செய்ய போகிறானோ என்று தெரியவில்லை என்று பேசிக் கொண்டார்கள். காத்திருப்போம் அடுத்த அத்தியாயத்திற்காக. நன்றி, வணக்கம்.
கோவில் தலங்களும் தல தாவரங்களும் அப்படிங்கிற இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் உள்ள தாவரங்களை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு டீட்டெயில் ஸ்டடியை கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ரீதியாக கூட என்னென்ன தாவரங்கள் இருக்குது, இந்த ஜியோகிராஃபிக்கில் என்னென்னலாம் வளரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 1800க்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட புக்குங்க. இது வந்து கிட்டத்தட்ட 2.5 கிலோ இருக்கும் இந்த புக்கு. இந்த புக்கோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய். ஆனால் நாங்கள் வந்து இந்த புக்கை 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம், இன்க்ளூடிங் ஷிப்பிங். இந்தியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் இருங்க, வெறும் 500 ரூபாய்க்கு இந்த புக்கை நான் உங்களுக்கு தரேன். எங்ககிட்ட இந்த புக்கு 8 புக்கு இருக்குது. ஸோ இந்த புக்கு வேணுங்கிறவங்க வந்து 6383812090 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.